இடையில ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் 2020 கணவர் இறந்துட்டார். ஒரு 6 மாதம் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் வருது, நீ விளையாடு விளையாடாமல் போ, ஆனால் நீ கிரவுண்டுக்கு வா ஃபஸ்ட்டு, நம்ம வாழ்க்கையே இருண்டு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது சரி நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் வேணும் அப்படிங்கிறக்காக நான் கிரவுண்டுக்கு மறுபடி வந்தேன். அது மாதிரி எங்களுக்கு விளையாட்டு எது கொடுக்குதோ இல்லையோ ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது.
எங்கள் டீமில் உள்ள பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் லெவலில் விளாண்டுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் விளாண்டதெல்லாம் கிடையாது. இவங்க இந்த ஈஸாங்கிறதுனால நாங்கள் வந்து இப்போ எங்களால் வெளியே வர முடியும்.
பார்த்தீங்கன்னா எப்பயுமே குழந்தைங்களை விளையாட வச்சு தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த டைம் வந்து குழந்தைங்க வந்து எங்க விளையாட வச்சு பார்க்குது.
அந்த நேரத்துல வின் பண்ணிட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள ஒவ்வொருத்தரா ஃபோன் பண்ணி ஒரே வாழ்த்து, நீங்க இந்த அளவுக்கு ஊரை தாண்டி போய் ஜெயிப்பீங்க நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்லாம் ரொம்ப வாழ்த்துனாங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே கிராமோத்சவத்துக்கு விளையாட வந்திருக்கோம். சிவகாசியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா எல்லாம் லேடிஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக நம்ம இருக்கும்போது இது ஒரு பெரிய அவுட்லெட்டாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ஆனால் நான் வந்து ஸ்கூல் பிள்ளையில நின்ன மாதிரி நிற்கிது எனக்கு. கோர்ட்டில் நிற்கிறது வந்து அப்படி இருக்கு. ஏன்னா என் மைண்டு ஃப்ரீ ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நாங்கள் தான் பார்த்தா சீனியாரிட்டியாக இருக்கோம் போல. எல்லாமே அபவ் 64, ஒருத்தங்களாம் 76.
நான் வந்து 2012லேருந்து விளையாடிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். வீட்டில் எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே தான் விளையாட வந்தாலும் பையன் நல்லா சின்ன பையன் தான். கிரவுண்டுக்கு அவனை விளையாட வைக்கிறதுக்கு தான் ஆக்சுவலாக நான் வந்ததே. ஆனால் அவன் விளையாடுமா நானும் சேர்ந்து விளையாண்டு வீடு வீடு விட்டால் வேலை அந்த மாதிரி இருந்த ஒரு இதில் வந்து இது ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு எங்களுக்கு. வெளியிலலாம் நாங்கள் எங்கேயும் பேச போக மாட்டோம். ஆனால் கிரவுண்டுக்குன்னு வந்துட்டால் வேறு எதையுமே நினைக்க மாட்டோம். இடையில ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் 2020 கணவர் இறந்துட்டார். ஒரு 6 மாதம் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் வருது, நீ விளையாடு விளையாடாமல் போ, ஆனால் நீ கிரவுண்டுக்கு வா ஃபஸ்ட்டு, நம்ம வாழ்க்கையே இருண்டு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது சரி நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் வேணும் அப்படிங்கிறக்காக நான் கிரவுண்டுக்கு மறுபடி வந்தேன். அது மாதிரி எங்களுக்கு விளையாட்டு எது கொடுக்குதோ இல்லையோ ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. சத்குரு சொல்லுவாங்க, பந்து ஒரு உலகத்தையே மாற்றும் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு எப்படியோ, ஆனால் என்னோட வாழ்க்கை நல்லா மாற்றி இருக்குது. எனக்கு வந்து ஒரு வெளிச்சமாக தான் இருக்குது. உண்மையாகவே விளையாட வர்றதாகட்டு என் கூட இருக்கிறவங்க இந்த பந்து மூலியமா என்னோட வாழ்க்கை மாறி இருக்கு.
நாங்கள் ஈரோட்லேருந்து வந்திருக்கோம். ஈரோட்டில் அக்னிச்சிறகுகள் டீம் எங்களோட இது பயங்கர ஆர்வத்தோட 1 வீக்காக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஈஷா கிராமோத்சவம் பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது. உங்களை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாத பாத்தீங்கன்னா எப்பயுமே குழந்தைங்களை விளையாட வச்சு தான் நாங்க பார்த்துருக்கோம். இந்த டைம் வந்து குழந்தைங்க வந்து எங்க விளையாட வச்சு பாக்குது. உண்மையாலுமே ஒரு 4 செவத்துக்குள்ள வீட்டுல இருக்கும்போது டிவி பார்ப்போம், போனை பார்ப்போம், டிவி பார்ப்போம், போனை பார்ப்போம். அதுக்கப்புறம் குழந்தைக்கு சோறு ஊட்டுவோம். அது ஒண்ணுதான் எங்களுக்கு தெரிஞ்சது. இந்த கிராமோற்சவம் அது வந்ததுங்காட்டி எப்படா நம்மளுக்கு அந்த டைம் பிராக்டிஸ் டைம் ஆகும், எப்படா நம்ம போவோம், எப்படா நம்ம ஃப்ரீயா இருக்கோம், எப்படா விளையாடுவோம், அந்த ஒரு ஆர்வம் தான் எங்களுக்கு அதிகமாவே இருந்தது.
அந்த ஒரு ஈகர் டெய்லி ஒரு 5 கிலோமீட்டர் வந்துருவான், வண்டியை எடுத்துகிட்டே வந்துருவான்.
நான் இதுக்கு நான் பிராக்டிஸ்க்கு நான் வண்டி எடுத்துட்டு போயிடுவேன். நான்.
கிராமோத்சவம் நிகழ்ச்சி இங்கே திருநெல்வேலியில் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு நான் வந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் விளையாடுறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் ஆண்களா இருக்கட்டும், பெண்கள், கிராமப்புற பெண்கள் இவ்வளோ நல்லா விளையாடுறாங்க அப்படின்றது இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. நம்ம நாட்டுல எவ்வளோ திறமையான ஆட்கள்லாம் இருக்காங்க. அவங்களோட திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குதுன்றதை என்னால பார்க்க முடிஞ்சது. இப்போ வந்து நிறைய இடத்துல மது ஒழிக்கணும் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இளைஞர்களுமே நிறைய பேர் மது பழக்கத்துக்கு வந்து அடிமையா இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டுல ஒரு ஆர்வமா வர்றவங்களை அவங்கள ஊக்குவிச்சு பண்ணும்போது கண்டிப்பா அவங்க வந்து அந்த மது பழக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு இது வாய்ப்பா இருக்கும்.
அது ரொம்ப thanks எங்களுக்கு. நல்லாவே வந்து இது வந்து ரூரல் பீப்புளுக்குன்னே இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சிட்டி சைடில் உள்ளவங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நாங்கள் வந்து அவங்க கூட போய் போட்டி போட முடியுமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ரூரல் ஏரியாவில் உள்ளவங்க வெளியே வரணுங்கிறதுக்காக இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது. எங்கள் ஊர்ல இருந்து எப்படி பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து விளையாடுறோன்னே எங்களுக்கு த்ரோபால் கோர்ட்டு கட்டி பால் நெட் எல்லாம் அவங்களே வாங்கி எல்லாம் கொடுத்துட்டாங்க.
போன முறை நாங்க திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் அளவுல நாங்க வந்து வின் பண்ணியிருந்தோம்.
இளைஞர் நற்பணி.
அந்த நேரத்துல வின் பண்ணிட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள ஒவ்வொருத்தரா ஃபோன் பண்ணி ஒரே வாழ்த்து. நீங்க இந்த அளவுக்கு ஊரை தாண்டி போய் ஜெயிப்பீங்க நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்லாம் ரொம்ப வாழ்த்துனாங்க.
இங்கே வர இளைஞர்களுக்கு, லேடிஸ்களுக்கெல்லாம் போதை பழக்கத்துலேருந்து விடுபடுறதுக்காண்டி இங்கே நல்ல ஒரு விளையாட்டு போட்டி எல்லாம் நல்லா நடக்கிறதுனால ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். எங்களை மாரி கிராமத்துலேருந்து வர பெண்களுக்கு இங்கே உள்ள நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கறதுனால நல்ல உத்வேகம் கிடைக்குது. எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க முடியுது.
இதான் ஃபஸ்ட் டைம் இங்கே கிராமோத்சவுக்கு விளையாட வந்திருக்கோம். சிவகாசியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். உண்மையிலே இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுறோம். அதாவது சின்ன பிள்ளைலாம் நாங்கள் விளையாண்டது எல்லாத்தையுமே எங்களுக்கு ரீகலெக்ட் பண்ண முடியுது இதனால. இது உண்மையிலே ரொம்ப ஒரு உற்சாகமான வரவேற்கப்பட்ட வேண்டிய விஷயம் இது. ஏன்னா எல்லாம் லேடிஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக நம்ம இருக்கும்போது இது ஒரு பெரிய அவுட்லெட்டாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். எல்லாருக்குமே வீட்டுக்குள்ளே நிறையா ஒரு வேலை இருக்குது, ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, ஒர்க் இருக்குங்கும்போது இது வந்து ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் நல்லா இருக்குது. நமக்கு ஒரு ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கும் நல்ல இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ மென்டலாகவும் ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப thank you. இவ்வளோ தூரம் எங்களை என்கரேஜ் பண்ணி இவ்வளோ ஆனால் நல்லா இங்கே எல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டோம், நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ லேடிஸை வீட்டிலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வர்றது ஒரு பெரிய ஒரு இதுதான். அதனால ரொம்ப thank you எல்லாத்துக்கும்.
இப்போ இந்த இதுக்காக வந்து நாங்கள் இப்போ ஒரு வாரமாக தான் ட்ரைனிங் எடுக்கிறோம். அதனால வந்து எங்களுக்கு இந்த அளவு தான் விளையாட முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போ நாங்கள் வந்து இந்த கிளஸ்டரில் வின் பண்ணோம். இப்போ ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி வச்சதில் நாங்கள் எங்கள் டீம் வந்து வின் பண்ணி வந்தோம். எனக்கு வந்து இதில் நிறைவா கிடைக்கும்னு நினைக்கல. ஆனால் ஒரு என்டர்டைன்மெண்ட்ஸாக வீட்டை விட்டு வெளியேறி 4 பேர் கூட சேர்ந்து வந்து நல்லா ஃப்ரீயாக பார்த்து, அதான் நான் வந்து ஸ்கூல் பிள்ளையில நின்ன மாதிரி நிற்கிது எனக்கு கோர்ட்டில் நிற்கிறது வந்து அப்படி மைண்டு ஃப்ரீ ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நாங்கள் தான் பார்த்தா சீனியாரிட்டியாக இருக்கோம் போல. எல்லாமே அபவ் 64, ஒருத்தங்களாம் 76.
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா அப்படிங்கிறத. இப்போ எங்களுக்கு இது மூலயமா நாங்கள் ப்ளே பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்குமே வேலை எங்கள் டீமில் உள்ள பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் லெவலில் விளாண்டுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் விளாண்டதெல்லாம் கிடையாது. இவங்க இந்த ஈஸாங்கிறதுனால நாங்கள் வந்து இப்போ எங்களால் வெளியே வர முடியுது. ரொம்ப thanks.